தமிழ் சினிமாவில் பிரபலங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு அடமொழி உள்ளது. அப்படி நாயகிகளில் புன்னகை அரசி என்ற பெயரை கொண்டவர் நடிகை சினேகா. இவர் விஜய், அஜித், கமல், சூர்யா, விக்ரம், பிரசாந்த், தனுஷ் என பல டாப் நடிகர்களுடன் நடித்துள்ள இவர் தமிழை தாண்டி கன்னடம், தெலுங்கு, மலையாளம் என பிற மொழி படங்களில் நடித்து இருக்கிறார். நாயகியாக கலக்கி வந்தவர் இப்போது பட வாய்ப்புகள் குறைய குணச்சித்திர வேடங்களில் நடிக்கிறார். தற்போது ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வந்த டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் நடுவராக இருந்து வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அச்சமுண்டு அச்சமுண்டு படத்தில் நடித்தபோது பிரசாந்துடன் காதல் ஏற்பட இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார்கள். இவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறார்கள். நடிகை சினேகா ஒரு பழைய பேட்டியில் கூறியதாவது: ஒரு முறை பிரபல பத்திரிகையில் அடிக்கடி ஒரே உடையை சினேகா போடுகிறார், அவருக்கு அணிய வேறு உடைகள் இல்லை என்றெல்லாம் கூறியிருந்தார்கள். நிறைய விமர்சனங்கள் எனது ஆடை குறித்து வந்தது. இதனாலேயே நான் போட்ட உடையை மீண்டும் அணிய மாட்டேன். ஒரு உடையை போட்டுவிட்டு அதை தெரிந்தவர்களுக்கு, என்னுடைய நண்பர்களுக்கு கொடுத்து விடுவேன். போட்ட டிசைனை போட மாட்டேன் என்று பேசியிருக்கிறார்.